இந்த சாங் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அக்கா பேர் வந்து திவ்யா. அவங்க ஜனவரி மந்த் வந்து இறந்துட்டாங்க. உடம்பு சரியில்லாமல் தான் இறந்தாங்க. பொங்கலுக்காக ஊருக்கு வந்திருந்தாங்க சென்னையிலேருந்து. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது அவங்க இல்லாததுனால எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் விளையாட ஆள் இருக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணாவும் சென்னைக்கு காலேஜுக்கு வந்துட்டாங்க. நான் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அவங்க இருந்தால் அவங்க அவங்களுக்கு இருபத்தி ஆறு வயசு ஆகுது. ஆனால் அப்படி நடந்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க கூட ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. அண்ணாவும் சென்னை காலேஜுக்கு வந்துட்டாங்க. வீட்டாண்ட என்னோட வயசு பசங்களாம் யாருமே இல்லை என் கூட விளையாடுறதுக்கு. நான் மட்டும்தான் இருக்கேன். எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி நிறைய விளையாடுவோம், நிறைய இடத்துக்கு போவோம். எங்கள் வீடு எங்கே சுற்றி போனாலும் அவங்க தான் ஞாபகம் வராங்க. எங்கள் திவ்யாக்கா தான் ஞாபகம் வராங்க. அவங்களுக்காக தான் இந்த பாட்டு பாடினேன்.
அஞ்சு விரல்களை கோத்து நாம பத்து விரலானோம். மணக்கோலத்தில் பார்த்தா அந்த சின்ன பொண்ண காணோம். சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் சேயே.